அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தொடர்பிலான பிந்தைய நிலவரங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஈரானின் உடைய அணுசக்தி மையங்கள், ஈரானுடைய IRGC ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தலைமையகம், ஈரானுடைய ட்ரோன் கிடங்குகள் என பல்வேறுபட்ட பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானுக்கு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஈரானினுடைய IRGCயினுடைய தளபதியும் ஈரான் இராணுவத்தினுடைய தலைமை தளபதியும் கொல்லப்பட்டிருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதகமான நிலையை ஏற்படுத்தியிருக்கும். இந்த நிலையில் இது ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் ஈரான் இராணுவத்தினுடைய தலைமை தளபதி, மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்த தளபதி, ஈரானிய புரட்சிகர காவலர் படை IRGCயினுடைய தலைமை தளபதி, முக்கியமாக 4 அணு விஞ்ஞானிகள் உட்பட பலர் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தமை ஈரானுக்கு மிக பெரும் அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவமாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் பதிலடி தாக்குதலை தற்போது ஆரம்பித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஈரானின் உடைய நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், 200க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் சிரியாவின் உடைய வான்வெளி வழியாக இஸ்ரேலை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. 200 ஆளில்லா சாகித் காமிக்ஸ் ரக ட்ரோன்களை பயன்படுத்தி ஈரான் தாக்குதலை ஆரம்பித்திருப்பதாகவும், நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் சென்று கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இவை செல்வதற்கு சில மணி நேரங்கள் கூட ஆகலாம் இஸ்ரேலை சென்றடைவதற்கு. முதல் கட்டமாக ஈரான் ட்ரோன்களை அனுப்பி இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களை சோர்வடைய செய்தபின் அல்லது வான் பாதுகாப்பு சாதனங்களை மிகப்பெரிய இயங்கு நிலைக்கு கொண்டு வந்து அவை முற்றாக தளர்வடையும் நிலையில் பாலஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தும் திட்டம் இருக்கலாமா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. தற்போது ஈரானின் உடைய ட்ரோன்கள், நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் சிறிய வான்வெளியை கடந்து இஸ்ரேல் நோக்கி சென்று கொண்டிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான காணொளிகளும் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய விங்ஸ் ஆஃப் சியோன் என்று சொல்லக்கூடிய, இது ஒரு அமெரிக்காவினுடைய ஏர்ஃபோர்ஸ் விமானம் போல இஸ்ரேலின் விங்ஸ் ஆஃப் சியோன் என்ற விமானம் அவசர கால நிலைமைகளில் இஸ்ரேலினுடைய பிரதமர், இஸ்ரேலினுடைய முக்கிய அமைச்சர்கள், முக்கிய நபர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விமானம். ஈரான் மீதான தாக்குதல் நடைபெற்று சில மணி நேரங்களிலேயே நெதன்யாகுவும் அவருடைய கூட்டாளிகளும் இந்த விங்ஸ் ஆஃப் சியோன் விமானம் மூலம் இஸ்ரேலை விட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சர்வதேச வான்வெளி போக்குவரத்து மையங்களின் உடைய அறிவிப்பின்படி விங்ஸ் ஆஃப் சியோன் விமானம் மூலம் நெதன்யாகு அவருடைய கூட்டத்தினர் ஈரானிய தாக்குதலுக்கு அஞ்சி வெளியேறி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றன. பல சிவிலியன் விமானங்களுடன் ஈரானிய தாக்குதலை எதிர்பார்த்து டெல் அவிவில் இருந்து சைப்ரஸை நோக்கி இந்த விமானம் சென்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது.
எனவே ஈரான் இஸ்ரேலிய தாக்குதலை எதிர்பார்த்து அங்கு ஈரானின் உடைய படைகளும் ஈரானின் முக்கியஸ்தர்களும் ஈரானுக்குள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலின் உடைய தலைவர்களும் இஸ்ரேலினுடைய முக்கியஸ்தர்களும் ஈரான் தாக்குதல் நடத்தும் என்று தெரிந்ததும் அந்த நாட்டை விட்டே தப்பியோடி இருக்கின்றார்கள். இருவருக்கும் இடையில் உள்ள வேறுபாடுகளை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானில் 287 பகுதிகள் மீது, நிலைகள் மீது தாம் தாக்குதலை நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய வான்படை தெரிவித்திருக்கின்றது. ஈரான் மீது இராணுவம் தாக்குதலை தொடங்கியிருக்கும் இந்த சூழ்நிலையில் ஈரான் மீதான தாக்குதல் தமக்கு ஒரு வெற்றிகரமான தாக்குதலாக அமைந்திருப்பதாக தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் காட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானிய தாக்குதலை எதிர்பார்த்து இஸ்ரேலினுடைய பாடசாலைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன. கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் அத்தனையும் மூடப்பட்டு ஒரு அவசர கால நிலைமை இஸ்ரேலுக்குள் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் ஈரானினுடைய தாக்குதல் பலமாக நடக்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் மிகப்பெரிய அளவில் அங்கு அச்ச நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அனைத்து இடங்களும் முடக்கப்பட்டிருக்கின்றன. ஈரானின் அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி, ஈரான் என்ற மாபெரும் தேசம் அபகரிப்பு ஆட்சி இன்று காலை நமது அன்புக்குரிய நாட்டில் மிகப்பெரிய குற்றத்தையும் இரத்த களரியையும் இழைத்திருக்கின்றார்கள். குடியிருப்பு மையங்களையும் முன்பை விட அதிகமாக தாக்குவதன் மூலம் அது தன்னுடைய தீமையான சக்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த குற்றத்தின் மூலம் சியோனிச ஆட்சி தனக்கென ஒரு கசப்பான மற்றும் வேதனையான விதியை அவர்களே தயாரித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இதற்கான பதிலடி மிக கடுமையாக இருக்கும் என ஈரானும் தங்களுடைய பங்கிற்கு தற்போது எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் தற்போது இஸ்ரேலை நோக்கி அனுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த ட்ரோன்கள் அதிகளவில் இஸ்ரேலினால் இடைமறிக்கப்பட்டாலும் கூட இந்த ட்ரோன்களின் பின்னர் எவ்வாறான ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இஸ்ரேலின் மிக முக்கியமான தலைமை தளபதி, IRGCயினுடைய தளபதி கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அணுவிஞ்ஞானிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அயதுல்லா அல் ஹமேனியினுடைய முக்கியமான ஆலோசகரும் தற்போது உயிரிழந்திருக்கின்றார் என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அயதுல்லா அல் ஹமேனியின் உடைய ஆலோசகர் அலி ஷமஹானி அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆஸ்திரேலிய வான்வழி தாக்குதலில் படுகாயமடைந்த நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் அடுத்து ஈரான் ட்ரோன்கள் புறப்பட்டிருக்கின்றன. இந்த ட்ரோன்கள் எவ்வாறு இடைமறிக்கப்பட போகின்றது, எத்தனை ட்ரோன்கள் தாக்கப் போகின்றது, அதற்கப்பால் ஈரான் எவ்வாறான ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது பயன்படுத்தப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக அமைந்திருக்கின்றது. அமெரிக்கா இந்த தாக்குதலில் தாம் சம்பந்தப்படவில்லை என்று குறிப்பிட்டாலும் கூட அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஈராக் வான்வெளிகளிலிருந்தே இந்த தாக்குதல்கள் முக்கியமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றமையும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து மத்திய கிழக்கில் என்னவெல்லாம் நடைபெறப் போகின்றது என்பது மிக பெரும் ஒரு பதற்றமான சூழ்நிலையாகத்தான் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக வெறும் தகவல்களை அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.